Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சண்முகா நகருக்கு முன்னாடி பெட்ரோல் பங்க்கில் நிற்கிறோம். இங்கேருந்து ஒரு பிளாட்டை பார்க்குறதுக்காக போகிறோம். எம்எம் நகரில் இருக்குது. இப்போ நம்ம நிற்கிற இடத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இருக்குது அந்த எம்எம் நகர்னு. அங்கே ஒரு பிளாட் ஒன்று விலைக்கு வருது. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. நம்ம கிட்டத்தட்ட ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். வாங்க நம்ம ஃப்ரண்ட் வியூ பார்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது யோகா லட்சுமி மஹால், அதாவது வயலூர் மெயின் ரோட்டில் இருக்குது. இப்போ இந்த அதாவது சண்முகா நகருக்கு நெக்ஸ்ட் டு சண் சண்முகா நகர் இருக்குது. இப்போ இந்த வழியாக தான் நம்ம போக போகிறோம். வாங்க நம்ம உள்ளே போயிடலாம். போகிற வழியில் ஒரு ஸ்கூல் இருக்குது, நடுநிலைப்பள்ளி, ஆர்சி நடுநிலைப்பள்ளி. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோவில், ஃபுல்லாகவே குடியிருப்புகள் தான் இருக்கும். நல்ல நீட்டான ஏரியா. இது ஒரு கோயில், பிள்ளையார் கோயில் இருக்குது. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக, அதாவது இந்த மெயின் ரோட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட வராது நம்ம பார்க்க வந்த இடம். கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் விரும்புகிறவங்க இந்த இடத்த எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குனாக்க சண்முகா நகருக்கு நேர் ஆப்போசிட்டில் எம்எம் நகர்னு உள்ளே போகும் ஒரு ஏரியா. அந்த எம்எம் நகரில் அதாவது ஜி ஸ்கூல் வரும். ஜி ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு ஸ்ட்ரீட் உள்ளே வரும். அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வந்தாக்க இந்த இடத்துக்கு வந்துடலாம். இந்த ஏரியாவிலேருந்து ஜி ஸ்கூல் வரைக்குமே ஒரு ஸ்கொயர் ஃபீட்டை நாலாயிரத்தி ஐநூறுரூவா இந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த இடம் வந்து ரொம்ப கம்மியான விலையில் வருது. இதோடைய விலை வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். சின்ன பிளாட்டு, ஆயிரத்தி இரநூறு சதுரடி. இப்போ நம்ம பிளாட்டை பார்க்க போகிறோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்த இடம் தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம். இது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரோடு, இருபது அடி ரோடு. இது இது மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. அதில் ரெண்டு ஆயிரத்தி இரநூறுவா பிரிச்சுட்டாங்க, பிரித்து கொடுத்துட்டாங்க. இப்போ அதுக்கு அடுத்ததாக தான் உள்ள பிளாட்டை நம்ம கொடுக்க போகிறாங்க. இது ரோடு ஃபேஸ் வந்து முப்பது அடி வரும். ஸோ இது டோட்டலாகவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்பது லட்சத்துக்குள்ளே நம்ம வீடே கட்டி முடிச்சிடலாம். இந்த பட்ஜெட்டில் சண்முகா நகர் இந்த ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வாங்குறதா இருந்தாக்க குறைச்சி வச்சிங்கனாலும் ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே தாண்டும். ஆனால் நம்ம ஒரு முப்பது லட்சத்துக்குள்ளே வீடே கட்டி முடிச்சிடலாம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. மெயின் ரோட்லேருந்து அதிகபட்சமாக ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட வராது. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.